வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. உணவு ஒவ்வாமை காரணமாக ஐம்பத்தி நாலு பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில். இன்றும் நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வெற்றிடங்களை நிரப்ப அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. போலியான கிரிப்டோ மோசடி, அரசாங்கம் உடனடி நடவடிக்கை. உலகின் மிகப்பெரிய எரிபொருள் தேக்கம் கண்டுபிடிப்பு. மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியிலுள்ள பாடசாலையொன்றில் உணவு ஒவ்வாமை காரணமாக பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி நாலு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பாடசாலையில் தரம் ஆறு முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரையில் பயிலும் மாணவர்களே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பாடசாலையின் சிற்றுண்டிச்சாலையில் விற்பனை செய்யப்பட்ட உணவை உட்கொண்டமையால் மாணவர்களுக்கு நோய் நிலைமை ஏற்பட்டுள்ளது. முப்பத்தி ஒரு மாணவர்களுக்கு நோய் நிலைமை பதிவான நிலையில் சிற்றுண்டிச்சாலையில் உணவை உட்கொண்ட ஐம்பத்தி மூன்று மாணவர்கள் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டதாக பாடசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் அனைவரும் கரடியனாறு பிரதேச வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் அவர்களில் முப்பத்தி ஒரு பேர் தங்கியிருந்து சிகிச்சை பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக குறித்த சிற்றுண்டிச்சாலையின் உரிமையாளரை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய கிழக்கு, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி லீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அரச சேவைகளில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வெற்றிடங்களை நிரப்ப அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் இரண்டாயிரத்தி ஐநூறு வெற்றிடங்களை நிரப்ப உள்ளது. இது அதிக எண்ணிக்கையிலான ஆட்சேர்ப்புகளாகும். பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பேரை ஆட்சேர்ப்பு செய்ய ஒப்புதல் அளித்துள்ளது. போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து, பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகாரங்கள், நீதி மற்றும் கல்வி போன்ற பல முக்கிய அமைச்சுகளாலும் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளன என அறியத்தரப்படுகின்றது.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் ஏனைய முக்கிய இலங்கை பிரமுகர்களை தவறாக சித்தரித்து பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் தற்போது விளம்பரப்படுத்தப்படும் போலியான கிரிப்டோ கரன்சி மோசடி விளம்பரங்களை பிரதமர் அலுவலகம் வன்மையாக கண்டித்துள்ளது. வெளிநாட்டு நிறுவனங்களால் இயக்கப்படும் இந்த ஏமாற்று விளம்பரங்கள் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதையும் நன்கு அறியப்பட்ட நபர்களுடன் தொடர்புடைய நம்பிக்கையை பயன்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் இது தொடர்பில் விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே கிரிப்டோ கரன்சி முதலீடுகளை ஊக்குவிக்கும் ஆன்லைன் விளம்பரங்களை குறிப்பாக அரசு அதிகாரிகள் மற்றும் பொது நபர்களிடமிருந்து ஒப்புதல்களை பெற்றதாக பொய்யாக கூறும் விளம்பரங்களை எதிர்கொள்ளும் போது குடிமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எந்த ஒரு அரசு அதிகாரியோ அல்லது அமைச்சகமோ எந்த ஒரு கிரிப்டோ கரன்சி முதலீட்டு திட்டத்தையும் அங்கீகரிக்கவில்லை. கூடுதலாக அறிக்கைகள் மற்றும் நீக்குதல் கோரிக்கைகள் இருந்தபோதிலும் இந்த மோசடிகளின் மாறுபாடுகள் சமூக ஊடக தளங்களில் தொடர்ந்து தோன்றுகின்றன. இது மோசடி விளம்பரங்களை திறம்பட கட்டுப்படுத்த பேஸ்புக்கின் இயலாமை குறித்த கடுமையான கவலைகளை எடுத்துக்காட்டுகின்றது. இந்த ஏமாற்று பிரச்சாரங்கள் பரவுவதை தடுக்கவும் இலங்கை பயனர்களை நிதி மோசடியிலிருந்து பாதுகாக்கவும் உடனடி மற்றும் வலுவான நடவடிக்கை எடுக்குமாறு மெட்டாவை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிபொருள் தேக்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பானது உலகில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தொண்ணூற்றி ரெண்டு டிரில்லியன் டொலர் மதிப்புடைய உலகின் மிகப்பெரிய வெள்ளை ஹைட்ரஜன் களஞ்சியத்தையே பிரான்ஸ் அரசு கண்டுபிடித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இது எதிர்காலத்திற்கான சுத்தமான எரிசக்தியாக கருதப்படும் இயற்கை ஹைட்ரஜன் கண்டுபிடிப்பில் மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகின்றது. பூமியின் அடியிலிருந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த சுரங்கம் பூமியின் இயற்கையான செயல்முறைகளால் உருவாகும் ஹைட்ரஜன் வகை எனவும், இதனை எரிக்கும் போது தண்ணீரை மாத்திரம் வெளியிடுவதால் சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.